ஆட்சியில் இருந்தபோது இதே கேள்வி வந்து ஸ்டாலின்கிட்ட கேட்குறாங்க, இதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்களேன்னு. அரசியல் பண்ணாமல் நாங்கள் வேற என்ன பண்ண முடியும், அதுக்கு தானே இருக்கிறோன்னு கேட்டார். ஆகலைன்னா நீங்கள் தடை செய்யப்பட்டது என்ன வேணா பண்ணிக்கலாமா, உயிர் போனாதான் இங்கே பிரச்சனையா? எந்த இதுக்குமே சட்டம் வேண்டியது இல்லையே. இங்கே இந்த மாதிரி வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் நடக்கும்போது ஆளும் வர்க்கத்தினுடைய ஆதரவு இல்லாமல் செய்யறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. மதுராந்தகத்தில் இருபத்தி மூணு பேர் செத்தும் போது இதே சிபிசிஐடி தானே விசாரிச்சது. அப்போ அந்த சிபிசிஐடி செய்யாததை இந்த சிபிசிஐடி என்னத்தை செஞ்சிட போகுது?
அதிகாரிகள் வந்து BJP யோட ஆதரவா இருக்காங்க, அதிகாரிகள் வந்து ஆர்எஸ்எஸ் காரர்களா இருக்காங்க.
BJP ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தமிழ்நாடு ஆண்டு இருந்துச்சுன்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். அப்போ நீங்க ஆளும் கட்சியில இருக்கக்கூடியவங்களை மீறி அதிகாரிகள் வந்து BJP சொல்றதை கேட்டு நீங்க ஆட்டு இந்த கூட்டணி கொள்கையை வச்சு நடக்குதா? எத்தனை சீட்டு கொடுப்பீங்க, எவ்வளவு காசு கொடுப்பீங்க? அப்ப இந்த இடத்துல கூட்டணி இல்லை, இது கூட்டு. இப்ப இந்த கூட்டு கட்சிகள் பூராமே மவுத் பீஸா மாறிடுறாங்க. இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் செலவு திமுக வந்து கம்யூனிஸ்ட் சிபிஐக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கோடி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு பத்து கோடி, கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு பதினஞ்சு கோடி, நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் இந்த கட்சி அந்த கட்சிகளுக்கு நிதி கொடுத்திருக்கு. எதுக்கு? நீங்க லீஸ் எடுக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். நீங்க என்னை குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க. அப்ப நீங்க என்னை குத்தகைக்கு எடுக்கும் போது நான் உங்களை எதிர்த்து எப்படி பேசுவேன்? உங்ககிட்ட காசை வாங்கி நான் உங்களை எதிர்த்து பேச முடியுமா? அவங்களோட ஒட்டிட்டு இருக்கிற வரைக்கும் நமக்கு எத்தனை எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட் இருக்குது, அதை வச்சு நம்ம கட்சியை வளர்த்திக்கலாம்ங்கிறதா உங்க எண்ணமா? அப்ப பொதுமக்கள்லாம் எந்த சிரமப்பட்டாலும் பாடுபட்டாலும் உங்களுக்கு கவலை இல்லையா? பேரம் சார்ந்த கூட்டணியா மாறி போனாலும் தான் இவ்வளவு கேவலமான நிலைமையில் இருக்கும். அப்ப நாற்பதுக்கு நாற்பது இவங்க ஜெயிச்சிட்டனால மக்கள் கிட்ட ஏகோபித்த அபிமானத்துல அதிக செல்வாக்குல இருக்கிற மாதிரி எல்லாம் அவங்க கனவு கண்டுட்டு இருக்க கூடாது. பதினோரு சதவீதம் இன்னைக்கு வந்து ஓட்டு போயிருச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம் சர்தார்.
சார், kallakurichi யில கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைந்திருக்காங்க. இது குறித்து சட்டசபையில பேசணும் அப்படின்ட்டு அதிமுக கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நேற்று அவர்களை வந்து வெளியேற்றம் பண்ணாங்க, சட்டசபையை விட்டு வெளியேற்றம் பண்ணாங்க. இன்று அதிமுகவினரே வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. அதிமுக இதை வைத்து அரசியல் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆளுங்கட்சியிலேருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதிமுக அரசியல் செய்கிறாங்க சார்.
அதாவது இதே கேள்வி தான் அப்படியே நீங்கள் பிளேட்டை திருப்பி போட்டிங்கன்னா போன ஆட்சியில் இருந்தபோது இதே கேள்வி வந்து ஸ்டாலின்கிட்ட கேட்குறாங்க, இதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்களேன்னு. அரசியல் பண்ணாமல் நாங்கள் வேற என்ன பண்ண முடியும், அதுக்கு தானே இருக்கிறோன்னு கேட்டார். ஸோ இதே கேள்வி தான் இங்கே பதிலாகவும் மாறும். அது அவங்க எல்லாமே அரசியல் தான் பண்ணுறாங்க. நம்மளுடைய கேள்வி என்னென்னா, திமுகவா அண்ணா திமுகவா அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இன்றைக்கி மக்கள் இந்த பேசிட்டு இருக்கிற நிமிடத்து வரைக்கும் ஐம்பத்தேழு பேர்த்தினுடைய உயிர் போயிருக்குதுங்கிற மாதிரி செய்தி. அப்போ இந்த உயிர் போனவங்களை இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறது எதுக்காக? ஒரு ஆளுங்கட்சியை நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கறது தான். அது திமுக ஆளுங்கட்சியாக இருந்து அண்ணா திமுக எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக ஆளுங்கட்சியாக இருந்து திமுக எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி. இப்போ இவங்க எதிர்கட்சிகளுக்கு எல்லாமே என்ன ஒரு ஃபேஷன்னா வெளிநடப்பு செய்கிறது. அதுக்காக உங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கிறோம். அது யாராக வேணா இருக்கட்டுமே. அப்போது ஒரு தடவை உங்களுக்கு வந்து அவங்க பேச விடலைன்னா, அவங்க நேற்றே வந்து சட்டசபையில் அவர் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை எல்லாம் பேசி முடிக்கட்டும், கடைசியாக வந்து உங்களுக்கு வாய்ப்பு தரோம், இதை பற்றி விவாதம் பண்ணலான்னு சொல்லியிருக்கார். அதை இவங்க கேட்காம வந்து அமளி திமளியில் வந்தனால வெளியே வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வெளியே வந்துட்டாங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? கேள்வி கேட்டு அரசாங்கத்தை கேள்வி கேட்டு இதுக்கு ஒரு விடை காணணுங்கிறது தான் நோக்கமாக இருந்துச்சுன்னா, அவங்க உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினா கூட நீங்கள் வெளியே வரக்கூடாது இல்லையா? ஏன்னா உங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் உங்கள் அந்த ரூமில் தான் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்லக்கூடிய தார்மீக உரிமை அங்கே அவங்களுக்கு இருக்குது. நீங்கள் வெளியே வந்து பேசும்போது நீங்கள் யாரோ அவங்க யாரையோ, நீங்கள் உள்ளார இருக்கும்போது நீங்கள் எதிர்கட்சி, அது சட்டசபை, நீங்கள் பேசுறது பூரா குறிப்புகளில் வரும். அப்போ அப்பாவும் சொல்கிறாரு, இல்லை நான் உங்களுக்கு இது முடிச்சதுக்கப்புறம் வாய்ப்பு தரங்கிறாரு. அதையும் மீறி வந்து நீங்கள் அமளி பண்ணி வெளியே வரீங்க. இன்னைக்கு நீங்களாவே வெளியே வரீங்க. அப்போ உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்குது?
இல்லை, நேற்றைக்கு பேசும்போதே எங்களை பேச விடலை, அந்த குறிப்புகள்லேருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை, அவர் கடைசியாக நான் உங்களுக்கு வாய்ப்பு தரேன்றார், இதை பேசி முடிக்கட்டும், நம்ம கடைசியாக உங்களுடைய கேள்விகள் விவாதத்துக்கு எடுத்துக்கலான்றார்.
எடப்பா எடப்பாடி தரப்புலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் முக்கியமான பிரச்சனை, இதை விட வேற என்ன தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனை சொல்றாங்க.
ரைட்டா? வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த முக்கியமான பிரச்சனை உங்களுக்கு இல்லையா? எதுக்காக அப்புறம் வெளியே வந்தீங்க? அவங்க தான் வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசலை, வேற ஏதோ ஒரு சினிமாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதான முக்கியமான விஷயம். வெளியே வந்து என்ன பண்ணீங்க நீங்கள்? உள்ளாரே இருக்க வேண்டியதானே. இன்றைக்கும் வெளியே வந்துட்டீங்க. இதை விட என்ன முக்கியமான விஷயத்தை நீங்கள் பார்க்க போறீங்க? அப்போ இது திமுகவாகட்டும் அண்ணா திமுகவாகட்டும், நான் அண்ணா திமுகவை மட்டும் குறை சொல்ல, இதே நீங்கள் போன அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இதே தான் திமுக பண்ணுச்சு. இப்போ இந்த அரசியல் கட்சிகளுக்கு பூராமே என்னன்னாக்கா, அவங்களுக்கு சும்மா வெளிநடப்பு பண்ணணும், மக்களுக்காக உள்ளே இருந்து போராடி குரல் எழுப்பி மக்களுக்கு நியாயம் வாங்குங்கிறதெல்லாம் அந்த அளவுக்குலாம் சிந்தனைகள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்படி இருந்தால் முக்கியமான பிரச்சனையை பேசுகிற வரைக்கும் நான் அங்கே உட்காந்துருப்பேன் இல்லையா? எனக்கு அதுதான் முக்கியம், எனக்கு அதுதான் முக்கியம்னா நீங்கள் அதை செய்கிற வரைக்கும் நான் உங்க முன்னாடி நின்றுட்டு இருப்பேன். அதுதானே போராட்டம், அதுதானே வந்து ஒரு எதிர்த்து கேள்வி கேட்டு மக்களுக்கு உண்டான நியாயத்தை பெறங்கிறது அதுதானே. அப்போ அந்த எதிர்கட்சியாக அவங்க அந்த கடமையை தவறாங்கிறதா நான் பார்க்குறேன். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க வந்து they are failing their responsibility and also the accountability.
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இது வந்து சிபிஐ விசாரணை இப்போ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிபிசிஐடி விசாரணை பண்ணுச்சுன்னா அது வந்து அரசுக்கு ஆதரவாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு மாநிலத்தில் ஆந்திராவிலேருந்து மெத்தனால் வந்திருக்கு, அதனால வந்து சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொல்றாங்க சார். தமிழ்நாடு அரசு சரியான நடவடிக்கை எடுக்காதா kallakurichi சம்பவத்தை பொறுத்த வரைக்கும்?
இது வந்து இப்போ நேற்று சட்டசபையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஸ்டாலின் இதை பற்றி பேசியிருக்காரு முதல்வர். அவர் சொல்லக்கூடிய வச்சு விஷயத்தை வச்சு பார்க்கும்போது இந்த மெத்தனால் வந்து பாண்டிச்சேரியிலிருந்து தான் சோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஸ்பீச்சில் வருது. செய்தித்தாள்கள்லையும் அது வந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஆந்திராலேருந்து வந்துச்சாங்கிறது தெரியல நமக்கு. ரெண்டாவது, இதை சிபிசிஐடியில் இப்போ இவங்க போடுறாங்கும் போது இதே தான் அவர் வந்து நான் போலீஸ்கிட்ட இருந்து சிபிசிஐடியை போடுறத ஒரு பெருமையாக க முதல்வர் பேசினார். போன வருஷம் இதே மாதிரி வந்து உங்களுக்கு மதுராந்தகத்தில் இருபத்தி மூணு பேர் செத்தம் போது இதே சிபிசிஐடி தானே விசாரிச்சது. அப்போ அந்த சிபிசிஐடி செய்யாததை இந்த சிபிசிஐடி என்னத்தை செஞ்சிட போகுது, என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட்டு போயிட்டீங்க? அப்போ அது வேற சிபிசிஐடி, இது வேற சிபிசிஐடியா? அதுக்கே இன்னும் விட காண முடியலைங்கும் போது இதுக்கு எப்படி அவங்க விட காண போகிறாங்க? அப்போ நம்ம வந்து விசாரிக்க போகிறவங்க வந்து யார், எப்படி விசாரிக்க போகிறாங்க, யா யார் விசாரிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. விசாரணை நியாயமானதாக இருக்கணும், நேர்மையானதாக இருக்கணும், குற்றவாளிகளை சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து அவங்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ இந்த இடத்துல எங்கேயாவது தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? இப்போ ஒரு வருஷம் பதிமூணு மாதம் ஆச்சு. போன தடவை இந்த இதே போன தடவை கள்ளச்சாராயத்தில் இருபத்தி மூணு பேர் செத்தாங்க. இதே இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணக்கூடிய பத்து லட்ச ரூபா அன்னைக்கும் கொடுத்தாங்க. இருபத்தி மூணு பேருக்கு ரெண்டு கோடியே முப்பது லட்சம்.
இப்போ வந்து என்ன ஆகுது, அதே வந்து இன்னைக்கு ஐம்பத்தேழு பேர்த்துக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போது இது எங்கே இருக்குது? இது வந்து ஒரு ஒரு விடை காண்றதுக்கு உண்டான வழியாக தெரியல. இது வந்து ஒரு தொடர்கதையாக தானே இருக்குது. அப்போ இது வந்து இன்னைக்கு இருபத்தி மூணாக இருந்தது, இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு அறுபதா மாறும், அப்புறம் நூறா மாறும், நூற்றம்பது, இது எங்கேயுமே நிற்கிற மாதிரியே இல்லையே. இதில் வந்து சரியான வந்து ஒரு பொருட் பொலிட்டிக்கல் will வேணும். நான் இதை ஒழிக்கிறேங்கிற அந்த ஒரு திடகாத்திரமான தீர்க்கமான செயல்பாடு, அந்த சிந்தனை ஆள்றவங்களுக்கு இருக்கணும்.
இல்ல இல்ல அதிமுக போச்சு இல்லை, எடப்பாடி என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து திமுக கவுன்சிலருக்கு தொடர்பு இருக்கு, திமுக எம்எல்ஏவுக்கு தொடர்பு இருக்கு, அதனால வந்து தமிழக அரசு சரியான விசாரணை நடக்காது அப்படின்னு சொல்றாங்க.
அது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இந்த குற்றச்சாட்டு எப்படி சார்?
இது எப்பயுமே வந்து ஒரு நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் நடக்கும்போது ஆளும் வர்க்கத்தினுடைய ஆதரவு இல்லாமல் செய்யறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதோட இப்போ இதே அதிமுக குரல் எழுப்புறாங்க அப்படின்னாக்கா, இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று மூணு வருஷம் முடிய போகுது, மூணு வருஷம் மூன்றரை வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி இதே kallakurichi யில் கள்ளச்சாராயம் இல்லாமல் இருந்துச்சா? இன்னைக்கு விற்கிற ஆளுங்களை அன்னைக்கும் விற்றுருக்காங்களே. இப்போ அரெஸ்ட் பண்ண செய்யப்பட்டவர் வந்து இது இருபத்தி மூணாவது கேஸ்ன்றாங்களே அவர் மேலே. அப்போ இந்த இருபத்தி ரெண்டு கே கேஸுமே கள்ளச்சாராயம் காய்ச்சின கேஸ் பூரா இந்த மூணு வருஷத்துல தான் நடந்ததா? அப்போ முந்தின வருஷம் நடக்கலையா? அது
அதிமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கடந்த பத்து ஆண்டுகள்ல நாங்க ஆட்சியில இருக்கும்போது எந்த ஒரு கள்ளச்சாராய மரணமும் இல்லை, அதி திமுக ஆட்சி வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் இப்பயும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கள்ளச்சாராயம் இல்லையா? கள்ளச்சாராயம் மரணம் இல்லையா?
கள்ள கள்ளச்சாராயம் மரணம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆ அப்போ கள்ளச்சாராயம் இல்லாம இருந்திருந்துச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். கள்ளச்சாராயம் மரணம் இல்லைங்கிறது வந்து ஏற்புடையதா இல்லை. அப்ப கள்ளச்சாராயம் நாங்க சா சாகலைன்னா நீங்க தடை செய்யப்பட்டது என்ன வேணா பண்ணிக்கலாமா? உயிர் போனாதான் இங்க பிரச்சனையா? அப்ப எதுவுமே சட்டம் எந்த எந்த இதுக்குமே சட்டம் வேண்டியது இல்லையே. ஏதாவது உயிர் போனா மட்டும்தான் அது குற்றம்னு வச்சுக்கலாமே. நீங்க உயிர் போகாத வரைக்கும் எதுவுமே குற்றம் இல்லைன்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாமே. அதுவா சட்டம் இல்லையே. கள்ளச்சாராயம் நீங்க காய்ச்சறதே சட்டமாச்சே. அப்ப இத்தனை பேர் இங்க இவ்வளோ தூரம் நடந்துகிட்டு இருக்கும்போது, நான் போன மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து kallakurichi ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்த மாதிரி இப்போ தான் மூணு வருஷத்தில் வந்து திமுக வந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனை ரெண்டு பேருக்கு மேலேயும் தப்பு இருக்குது சுந்தர். அப்போ இதில் வந்து அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு நான் கை காமிக்கிற அளவுக்கு எனக்கு தார்மீக உரிமை இல்லை. நீங்கள் தான் தப்பு பண்ணீங்கன்னு எதிர்கட்சி காமிக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் தார்மீக உரிமை இல்லை. ரெண்டு பேருமே ஈக்குவல் அஃபண்டர்ஸ். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த சமுதாயத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
கூட்டணி கட்சிகளை வந்து எடப்பாடி அவர்கள் விமர்சனம் பண்றாங்க. கூட்டணி கட்சிகளை இருக்கவங்க வந்து உண்மைக்கு உண்மைக்காக குரல் கொடுக்கணும், ஆனா ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கண்டிப்பாக இது நியாயமான குற்றச்சாட்டு தான். அதாவது கூட்டணிங்கிறது என்னன்னாக்கா, கூட்டணிக்குன்னு ஒரு தர்மம் உண்டு, கூட்டணிக்குன்னு சில அடிப்படையான கொள்கைகள் இருக்கணும். அதாவது வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு சொல்லுவோம். அந்த காலத்திலே நம்மளாம் நிறையா மத்தியிலே கூட்டாட்சியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய அவ்வளோ பெரிய இந்தியாவே ஆள்றீங்களா. அப்போ என்னென்னா உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும், எனக்கு நான் ஒரு கட்சி வச்சிருந்தேன். ஏன்னா இப்போ உங்கள் கட்சி இது கொள்கை தான் என் கட்சினா நான் கட்சி ஆரம்பிக்க வேண்டியது இல்லையே. அப்போ கூட்டணியில் ஒரு அஞ்சு கட்சி ஏழு கட்சி பத்து கட்சி இருக்குனாவே ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான கொள்கைகள் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ இந்த மாதிரி கூட்டணியெல்லாம் கட்சிகள் வரும்போது என்ன ஆகும்னா, எல்லாத்துக்கும் ஏற்புடைய கொள்கைகள் என்னவோ அந்த கொள்கைகளை மட்டும் முன்னிறுத்தி எலெக்ஷனை ஃபைட் பண்ணி அந்த கொள்கைகளை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அதுதான் கூட்டணியினுடைய தர்மம். ஆனால் இப்போ எங்கேயாவது கூட்டணி வந்து இந்த கூட்டணி கொள்கையை வச்சு நடக்குதா?
எத்தனை சீட்டு கொடுப்பீங்க, எவ்வளோ காசு கொடுப்பீங்க, எத்தனை சீட்டு இங்கே நின்னா ஜெயிக்க முடியும், எத்தனை சீட்டு அங்கே போனால் ஜெயிக்க முடியும், இந்த தடவை இங்கே நின்னா ஜெயிப்போமா, அடுத்த தடவை அங்கே போய் நின்னா ஜெயிப்போமா? அப்போ இந்த இடத்துல கூட்டணி இல்லை, இது கூட்டு. அப்போ ஒவ்வொரு கூட்டு, இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு திமுகவில் இன்னைக்கு ஆட்சி செய்யும் போது ஒரு குற்றம் நடக்குதுனாக்கா அது கூட்டு கட்சி அவங்களும் பொறுப்பேற்கணும் இதுக்கு. ஏன்னா உங்களால தான் அவங்க ஆட்சியில் உட்காந்துருக்காங்க. இப்போ அதிமுக வரும்போது ஒரு குற்றம் நடக்குதுன்னா அதிமுகவில் எந்தெந்த கட்சி கூட்டணியாக இருந்துச்சோ அவங்க அந்த கூட்டு பொறுப்பு எடுத்தாகணும். அப்போ இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ இந்த கூட்டு கட்சிகள் பூராமே அவங்க மவுத் பீஸாக மாறிடுறாங்க. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் செலவு அறிக்கை சமர்ப்பிக்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அதிர்ந்த செய்தி வந்தது. திமுக வந்து அவங்களுடைய எலெக்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் ஃபைல் பண்ணும்போது கம்யூனிஸ்ட் சிபிஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு பத்து கோடி, அந்த கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு பதினஞ்சு கோடி, நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் இந்த கட்சி அந்த கட்சிகளுக்கு நிதி கொடுத்துருக்கு.
கம்யூனிஸ்ட் கட்சிகள்
எதுக்கு? ஒரு தனி மனிதன் ஒரு கட்சிக்கு நிதி கொடுக்கறான்னா ஏற்புடையது. ஒரு கட்சியை நீங்க இன்னொரு கட்சிக்கு காசு கொடுக்குறீங்களா, இது என்ன அர்த்தம்? இது நீங்க லீஸ்க்கு எடுக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். நீங்க என்னை குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க. அப்ப நீங்க என்னை குத்தகைக்கு எடுக்கும்போது நான் உங்களை எதிர்த்து எப்படி பேசுவேன்? உங்ககிட்ட நான் காசை வாங்கிட்டேன் பிரதர், உங்ககிட்ட காசை வாங்கிட்டு நான் உங்களை எதிர்த்து பேச முடியுமா? அப்போ ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி காசு வாங்குறது தான் தர்மமா?
இல்லை, இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் அறிவிக்கல. ஆனால் விசிகா வந்து அறிவிச்சிருக்காங்கல்ல சார்.
நீங்க நான் அதுதான் நீங்க அறிவிக்கிற, அதாவது இப்ப போராட்டம் பண்ணீங்க பூராமே உண்மையாலுமே பயங்கரமா சமுதாயத்து மேல அன்பு அக்கறையும் இருக்கிற மாதிரி, போராடாதவங்கெல்லாம் ரொம்ப மோசமான ஆளுங்க. நான் அந்த பாயிண்ட்டுக்கும் வர விரும்பல. சில பேர்த்துக்கு வாய்ப்புகள் இருக்கும், போராடுறதுக்கு நேரங்காலம் இருக்கும், அவங்களுக்கு பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கு தகுதிகள் இருக்கும், பண்ணுவாங்க. அதுக்காக போராடாம இருக்கிற அத்தனை ஆளுங்களுமே வந்து இதுக்கு பூரா ஆதரவுன்னு நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க இதுக்கு கூட்டு பொறுப்பு ஏற்கணும். அப்ப நீங்க கேள்வி கேட்கணும். அப்ப நீங்க வந்து இப்ப கேள்வி கேட்காம இருக்கும்போது நீங்க எப்ப கேள்வி கேட்க போறீங்க? அப்போ உங்களுக்கு வந்து என்ன, உங்களுக்கு ஆட்சியில் இருக்கணும், நமக்கு சீட் இருக்கணும், அவங்களோட ஒட்டிட்டு இருக்கிற வரைக்கும் நமக்கு எத்தனை எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட் இருக்குது, அதை வச்சு நம்ம கட்சியை வளர்த்திக்கலாம், நம்மளுடைய கட்சியை சார்ந்தவங்களை பூரா வளர்த்திக்கலாங்கிறதான் உங்கள் எண்ணமா? அப்போ பொதுமக்கள்லாம் எந்த சிரமப்பட்டாலும் பாடுபட்டாலும் உங்களுக்கு கவலை இல்லையா? அப்போ இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் தார்மீக பொறுப்பு. இன்னைக்கு திமுகவை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி கூட்டணி கட்சிகளையும் நம்ம பார்த்து கேட்கணும். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உரிமை இருக்கனால தான் அவங்களே கேட்காம இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல கூட்டணி கட்சிகளும் அவங்களுடைய உரிமைகளை இழந்து நிற்கிறாங்க. இது வந்து என்னன்னா, அந்த கூட்டணிங்கிறது கொள்கை சார்ந்த கூட்டணியா மாறி போய் இன்னைக்கு வந்து சீட்டு சார்ந்த கூட்டணியா மாறி, ஜாதி சார்ந்த கூட்டணியா மாறி, காசு சார்ந்த கூட்டணியா மாறி, பேரம் சார்ந்த கூட்டணியா மாறி போனால தான் இவ்வளவு கேவலமான நிலைமையில் இருக்கும். அப்ப என்ன தப்பு? நான் கூட்டணி, என்னுடைய கூட்டணி தலைமை ஆட்சியில் இருக்கும்போது அந்த கூட்டணி கட்சி என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் கேள்வியே கேட்க மாட்டேன்னா இது என்ன விதமான கூட்டணி? இதுதான் கூட்டணி. அதனால தான் எல்லாருமே சொல்றாங்க அரித்தமெட்டிக் கால்குலேஷன். நீங்க நல்லா பாருங்க, இந்த எலெக்ஷன்ல you know who is the biggest loser in this election?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தமிழ்நாட்டு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எம்பி எலெக்ஷனில் யார் அதிகமான தோல்வியாளர்னு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க சார்.
DMK. பதினோரு பர்சன்ட் ஓட் ஷேர் அவங்களுக்கு காணும். நான் கூட்டணியினுடைய ஓட் ஷேர் சொல்லல. DMK வந்து போன தடவை இருபத்தி நாலு சீட் நின்னாங்க. அதுல ரெண்டு சீட்டு வந்து ஒன்று வைகோ கட்சி, ஒன்று THIRUMAVALAVAN உடைய ரவிக்குமார் ஒன்று நின்னார். அதை கழிச்சிடுங்க, நான் அதை சேர்த்துல. அதை சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் லாஸு. இந்த ரெண்டையும் சேர்த்து கழிச்சிட்டு போன தடவை இருபத்தி ரெண்டு சீட்டு DMK நின்று, இந்த தடவை அதே இருபத்தி ரெண்டு சீட்டு, போன தடவை இருபத்தி ரெண்டு, இந்த தடவை ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரிசன் பண்ணீங்கன்னா இருபத்தாறு லட்சம் வாக்கு திமுகவுக்கு காணும். பதினோரு பர்சன்டேஜ் ஓட் லாஸ், இருபத்தாறு லட்சம், ஒன்று ரெண்டு பேர் குறையல. ஆனால் சீட்டு நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சுது. அப்போ நாற்பதுக்கு நாற்பது இவங்க ஜெயிச்சிட்டனால மக்கள்கிட்ட ஏகோபித்த அபிமானத்தில் அதிக செல்வாக்கில் இருக்கிற மாதிரிலாம் அவங்க கனவு கண்டுட்டு இருக்கக்கூடாது. பதினோரு சதவீதம் இன்னைக்கு வந்து ஓட்டு போயிருச்சு. இந்த கூட்டணிங்கிற இந்த ஒரு அரித்தமெட்டிக் கால்குலேஷன், அந்த பாயிண்ட்டுக்காக தான் இதை நான் சொல்ல வந்தேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணாலும் நாலு கட்சியை கூட்டி அவங்க நம்பரை கூட்டினோம்னா ஓ எட்டை விட பத்து பெருசுங்கிற கால்குலேஷனில் இவங்க ஆட்சியை பண்ணிட்டு இருக்காங்க, ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இது சமூகத்துக்கு கேடு. இது எந்த கட்சியுமே இந்த மாதிரி அரித்தமெட்டிக் கால்குலேஷன்ல வந்து கூட்டணியில வரக்கூடாது. அப்படி வர வரைக்கும் இவங்கனால அவங்கள போய் கேள்வி கேட்க முடியாது.
சரி, இதற்கு முன்னாடி வேங்கை வயல் சம்பவம் நடந்துச்சு. அங்க வந்து சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே மாதிரி கள்ளச்சாராயம் சம்பவமா இருக்கட்டும், மற்ற சம்பவங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அதிகாரிகள் மீது குற்றஞ்சாட்டு வைக்கிறாங்க. ஆளும் ஆளும் தரப்பினரே என்ன சொல்றாங்கன்னா, அதிகாரிகள் வந்து BJP யோட ஆதரவா இருக்காங்க, அதிகாரிகள் வந்து ஆர்எஸ்எஸ் காரர்களா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல சார்.
அதாவது நீங்க நல்லா எடுத்து பாருங்களேன், எத்தனை வருஷமா எங்க திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கு?
கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு
BJP எத்தனை வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டுச்சு?
இல்ல
எப்படி வந்து உங்களுக்கு தெரியாம ஒரு BJP காரரை வந்து நீங்க அப்பாயிண்ட் பண்ணிடுவீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க அதிமுகவில் இருக்கும்போது அவங்க ஆட்சி பண்ணும்போது அவங்களுடைய கட்சியை சார்ந்தவங்க, அவங்களுடைய ஜாதி வகையாராக்கள், அவங்களுக்கு யாரை வந்து எந்த பதவியில போட்டால் ஆதரவாக இருப்பாங்களோ அவங்கள தான் போடுவாங்க. அதே DMK ஆட்சி, நீங்க ஆட்சி மாற்றம் நடக்கும்போதே பார்ப்பீங்க, இந்த கலெக்டர் மாத்துனாங்க, அவங்கள மாத்துனாங்க, இந்த எஸ்பியை மாத்துனாங்க, முக்கியமான பதவியில் இருக்கலாம். எதுக்காக மாத்துறாங்க? ஏன்னா அந்த அதிகாரிகள் பூராமே போன ஆட்சியாளர்களால போடப்பட்டவங்க. அவங்க வந்து அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி கடனா அவங்களுக்கு தான் சப்போர்ட்டா வேலை பார்ப்பாங்க. அதனால இவங்க வந்தோடனே என்ன பண்றாங்க, இந்த கட்சிக்கு யார் யாரெல்லாம் ஆதரவாளர்களோ அவங்கள தான் போடுறாங்க. இதுல BJP எங்கிருந்து வந்துச்சு நடுவில்? நல்லா யோசிச்சு பாருங்க. இது எப் மக்களை எவ்வளோ வந்து ஒரு திசை திருப்புறாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? BJP இதுல ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தமிழ்நாடு ஆண்டு இருந்துச்சுன்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். ஆமா ஆமா அவங்களும் அதிகாரத்துல இருந்தாங்க, கண்டிப்பா ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபீஷியலையும் அவங்க கை வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க தான். அப்போ நீங்க ஆளும் கட்சியில இருக்கக்கூடியவங்களை மீறி அதிகாரிகள் வந்து BJP சொல்றதை கேட்டு நீங்க ஆட்சியாளர்கள் ஒரு திராவிட கட்சிகள், நீங்க வந்து திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆட்சிகள் சொல்றதை அரசாங்க அதிகாரிகள் கேட்காத அளவுக்கு தான் உங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கா? ஆட்சியினுடைய அதிகார வர்க்கம் எல்லை போயிருக்கா உங்களுக்கு?
இல்ல ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணுங்கிறதுனால செய்யறாங்க அப்படின்னு
யாரு? அதுதான் கேட்கிறேன். இப்ப இன்னைக்கு சாதாரண ஒரு கான்ஸ்டபிள் செஞ்சிட முடியுமா? ஒரு அதிகாரி தானே செய்ய முடியும் இதை.
இப்போ ஒரு நிர்வாகத்தில் நீங்கள் என்னதான் வந்து அதிகாரி கடைநிலையில் இருக்கக்கூடிய ஊழியன் வந்து நல்லது செய்யணும்னா கூட மேலதிகாரி வந்து இல்லைடா இந்த மாதிரி நீ நீ நான் சொல்கிறத செய்கிறான்னு சொல்லுவோம். கரெக்டாக? அப்போ அதிகாரம் எங்கேருந்து போகுது? மேலேருந்து கீழே வருது. அப்போ இந்த மேலே நீங்கள் போடக்கூடிய அதிகாரத்தில் இருக்கீங்களா போகிறோம் யார் உங்களுக்கு சார்ந்த உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஆளை தானே நீங்கள் போடுறீங்க. சீஃப் செக்ரட்டரியும் உங்களுக்கு சாதகமாக எந்த இது வந்து நான் திமுக அண்ணா திமுகனே பேசல, BJP யும் அதே தான் செய்யும், காங்கிரஸும் அதே தான் செய்யும், திமுகவும் அதே தான் செய்யும், அண்ணா திமுகவும் அதே தான் செய்யும். அப்போ ஒவ்வொரு அதிகாரிகளுமே அங்கே இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு ஆதரவான இருக்கிற ஆள் தான் போடுவாங்க. அப்போ நாங்கள் எங்கே இருக்கிற உள்ள இருக்கிற ஆளுங்க பூரா வந்து ஸ்லீப்பர் செல்லு, அதனால நாங்கள் வந்துட்டோம்னா இது வந்து மக்களை ஏமாத்துற வேலை. இதை நம்புறதுக்கு நான் ரெடியா இல்லை.
இல்லை, இது உளவுத்துறையோட ஃபெயிலியர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வராங்க.
உளவுத்துறை யார் கையில் இருக்கு? யார் கையில் இருக்கு? முதலமைச்சர் கையில் தானே இருக்கு. அப்போ வந்து முதலமைச்சர் ஃபெயிலியர்னு எடுத்துக்கிறதா இதை? அப்போ உளவுத்துறையே ஃபெயிலியர்னா உளவுத்துறைக்கு வேற என்ன வேலை சொல்லுங்க? உங்களுக்கு எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும். ஆனால் உளவுத்துறைக்கு இந்த உளவு பார்க்கறது மட்டும்தான் வேலை. ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்கு சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்துறதுக்கு முழு முதற் காரணம் அவங்க தான் கண்ட்ரோல். ஏன்னா அவங்க தான் உளவு பார்க்குறவங்க. உளவு அந்த காலத்துல நம்ம படிச்சிருப்போம், மன்னரே வந்து மாறு வேஷம் போட்டு உளவு பார்க்க போவாருன்னு படிச்சிருக்கிறோம், கதை நிறையா கேட்டிருக்கோம், சினிமா நிறையா பார்த்துருக்கோம். எதுக்காக அந்த உளவு பார்க்கறது அவ்வளோ முக்கியமான வேலை. அப்போ தான் சமூகத்தில் என்ன நடக்குது, எந்த இடத்துல நல்லது நடக்குது, எந்த இடத்துல கெட்டது நடக்குதுங்கிறது நீங்கள் உளவு பார்க்கும்போது தான் தெரியும். மேம்போக்கா இன்னைக்கு நீங்கள் ஒரு சீஃப் மினிஸ்டர் வராருனாக்கா ரோடு பூரா சூப்பராக இருக்கும், எந்த மாற்றமும் வராது, அட்டகாசமாக இருக்கும் ரோடு பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஆனால் அந்த முதலமைச்சர் வரதுக்கு முன்னாடி ரோடு எப்படி இருந்துச்சு, முதலமைச்சர் வந்து போனதுக்கப்புறம் அந்த ரோடு எப்படி ஆகுதுங்கிறத அந்த உளவுத்துறைக்கு தெரியும். அப்போ இது வந்து சும்மா அந்த சினிமாவில் நடிக்கும்போது மேக்கப் போட்டுக்கிறாங்களா இல்லை உண்மையாலுமே அழகா, இது மேக்கப் போட்ட அழகான்னு தெரியும். அப்போ இந்த உளவுத்துறை ஃபெயிலியர்னா அது அரசாங்கத்தினுடைய ஃபெயிலியர். ஏன்னா அரசாங்கம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு உளவுத்துறை ஒரு உளவுத்துறை வந்து ஒரு அச்சாணி, அது அவங்களுடைய கட்டுப்பாட்டில் சிஎம் லெவலில் இருக்குது. அப்போ உளவுத்துறை ஃபெயில் ஆயிடுச்சுன்னா யார் ஃபெயில் ஆகிட்டதா நம்ம நினைக்கிறது?
இப்போ தென் மாவட்டங்களில் சமீபத்தில் ஒரு ஒரு பெரிய படுகொலை ஒன்று நடந்துச்சு. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் தொடர் படுகொலைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இது வந்து டாஸ்மாக் சாராயமா, கள்ளச்சாராயமா, கஞ்சா போதையா அப்படின்ட்டு மக்கள்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சி சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப தறிகெட்டு போச்சு, எல்லா இடத்துலையும் வந்து ரொம்ப அக்குருமம் தாண்டவம் ஆடுதுன்னு நான் சொல்லலை. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம இன்றைக்கி நானும் எங்கள் வீட்டிலேருந்து வரேன், நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து வரீங்க, நம்ம எத்தனையோ நேரத்துக்கு போகிறோம், எத்தனையோ அர்த்தராத்திரியில் திரியிறோம், நமக்கு ஒன்றும் பயம் கிடையாது. ஒரு திருடு நடந்துரும் அதுங்க நடந்துருங்களா இல்லை. குற்றங்கள் இந்த மாதிரி சமூகம் மக்கள் வரும்போது பல வகையான மக்கள் இருக்கும்போது குற்றங்கள் ஆங்காங்கே நடக்கிறது வந்து சகஜம். ஐடியலான ஒரு சொசைட்டியை நீங்கள் பார்க்க முடியாது. எல்லாருமே சூப்பர், எல்லாருமே அறிவாளிகள், எல்லாருமே சூப்பர் டூப்பர் நல்லவர்கள் அப்படிங்கிற சமுதாயம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம உலகத்தில் எங்கேயுமே பார்க்கல. ஏன்னா மனிதன் வந்து மிருகத்திலிருந்து எவால்வ் ஆகி வந்திருக்கான்னு தான் நம்ம சொல்கிறோம் பரிணாம வளர்ச்சியில். அப்போ மனிதன் கிட்ட அந்த மிருக குணங்களினுடைய அந்த ஜீன் நம்மக்கிட்ட இன்னும் இருக்குது.
நம்ம குரங்குலேருந்து மிருகங்கள்லேருந்து தானே மனிதன் எவால்வ் ஆகி வந்தான்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஜீன், அந்த டிஎன்ஏ இன்னும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம நம்மளுடைய அறிவு வளர்ச்சி அடைய அடைய, நமக்கு ஒரு நாகரிகம் வளர வளர நம்ம மனிதனுடைய ஜீன் வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய மதுன்னு ஒன்று உள்ளே போகும்போது நான் என்னையை இழக்கிறேன், என்னுடைய அறிவை இழக்கிறேன், என்னுடைய நிதானத்தை இழக்கிறேன். அப்போ இந்த சரக்கு உள்ளார போகும்போது அந்த விலங்குகளுக்கு உண்டான டிஎன்ஏ நம்ம கிட்டால மறைஞ்சிட்டு இருக்கு பாருங்க, இல்லாமல் இருக்காது, அது வந்து சப்சைட் ஆகிருக்கும். மற்ற டிஎன்ஏ அப்பர் ஹேண்ட் எடுத்திருக்கும், பட் இந்த டிஎன்ஏ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் ஆகாது. அப்போ இந்த மது உள்ளார போகும்போது அந்த மிருகங்களுக்கு உண்டான டிஎன்ஏவை எக்ஸ்பிரஸ் பண்ண வைக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, இவன் தண்ணி போட்டுருக்காண்டா, காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக பேசுவான். அப்போ என்ன, நான் என்ன பேசுகிறேன் என்ன செய்கிறேங்கிறது எனக்கு தெரியாது. அப்போது இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிறதுக்கு மது ஒரு காரணமாக இருக்குமானா கண்டிப்பாக காரணமாக இருக்கும். இதில் வந்து சோஷியல் ட்ரிங்கரு, இது வந்து ரெகுலர் ட்ரிங்கர், போதைக்காக குடிக்கிறவன்லாம் இல்லை. மதுனாவே உங்களுக்கு ஒரு துளி ஆல்கஹால் போனால் கூட உங்கள் உடம்புக்கு கெடுதல் தான். அது கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, நல்ல சாராயமாக இருந்தாலும் சரி, ஃபாரின் விஸ்கியாக இருந்தாலும் சரி, ஃபாரின் சரக்கார என்னவாக இருந்தாலும் அதுலேயும் இந்த எத்தனால் இருக்குது. மெத்தனால் மட்டும் டேமேஜ் இல்லை, எத்தனாலும் டேமேஜ். மெத்தனால் உடனடி ஆட்கொல்லி, எத்தனால் ஸ்லோ பாய்சன். அப்போது இந்த மது குடிக்கும்போது மனிதன் தன்னை இழக்கிறான், தன்னுடைய அறிவை இழக்கிறான். புரிஞ்சுக்குங்க, நம்ம மனிதன் மனிதன் நம்ம பெருமையாக சொல்றது எதுக்காக சொல்கிறோம்? ஆறடைவு படித்த மனிதன் அப்படிங்கிறோம் இல்லையா? அந்த சிக்ஸ்த் சென்ஸ் எனக்கு இருக்குது, பகுத்தறிவு எனக்கு இருக்குது. அந்த பகுத்தறிவை வந்து செல்லாக்கா சாகரக்கூடிய தன்மை இந்த போதைக்கு உண்டு. ஏன்னா தன்னையே மறக்கிறான், மனித தன்மையவே இழக்கிறான். அப்போ அந்த மாதிரி ஒரு சமூகத்தில் இந்த மாதிரி ஒரு அதிகமான குடிப்பழக்கங்கள் வர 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த மனிதத்தன்மை, மனிதாபிமானம், இரக்க குணம், நல்ல சிந்தனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கெட ஆரம்பிக்கும். அந்த வகையில் மது சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும்.